இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் வற்றா கருணையும் அவனுடைய இறுதி தூதரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், இமாம்கள் உள்ளிட்ட நம் அனைவர் மீதும் நின்றுலவட்டுமாக என்று துவா செய்தவனாக, மனித சமூகத்திற்கு இறைவன் எத்தனையோ அருள் கொடைகளை கொடுத்திருக்கிறான். மனிதர்களை படைக்கும் பொழுதே அவர்களுக்குரிய ரிசுக்கையும் அவன் படைத்தே அனுப்புகிறான். தாயினுடைய கருவறையில் இருக்கும் பொழுதே அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ மரணம் வரை இருக்கக்கூடிய ரிசுக்குகளை இறைவன் அந்த சிசுவினுடைய ஆத்மாவுடைய துவக்கத்திலேயே தந்து விடுகிறான். அது அவ்வப்போது அவரவர்களுடைய முயற்சிகளுக்கு தன் தக்கவாறு அந்தந்த நேரத்திற்கு தேவைக்கு தகுந்தாற் போல அந்த ரிசுக்குகள் அவர்களை வந்தடைகிறது. இப்படியாக மனிதர்களுக்கு தான் நாடியவர்களுக்கு இறைவன் பொருளாதாரத்தில், கல்வியில, அறிவில, பலத்தில், குடும்பத்தில், பிள்ளைகளில, பாரம்பரியத்தில் என்று சொல்லி இறைவன் தான் நாடியவர்களுக்கு உரிய ரிஜுக்குகளை கொடுக்கிறான். அதில் மிக முக்கியமான ஒரு கொடை என்னவென்று சொன்னால் பிள்ளை பேர். அதை இறைவன் சொல்லி காட்டுகிறான், நான் நாடியவர்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை கொடுக்கிறேன், நான் நாடியவர்களுக்கு அதை இல்லாமல் செய்கிறேன் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். இதை வரலாற்று நெடுகில பல சம்பவங்களிலே நாம் பார்க்கிறோம். பல நபிமார்களுடைய வாழ்க்கையிலும் கூட இவைகள் நடந்திருக்கிறது. சில நபிமார்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்களும் அதற்காக அந்த நபிமார்கள் என்ன செய்தார்கள், என்ன இறைவனிடத்தில் கேட்டார்கள், என்ன துவா கேட்டார்கள், அதற்கு இறைவன் என்ன பதிலளித்தான், என்னவாக அங்கீகரித்தான் என்பதனை ஒரு சில விஷயங்களை மட்டுமே நாம் இங்கே பார்க்கிறோம்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடும்ப தேவைக்காக அவருக்கு அவருக்கென்று ஒரு குடும்பம் வேண்டும், மனைவி வேண்டும், மக்கள் வேண்டும் என்று தேவை உடையவர்களாக இருந்தாங்க. இந்த தேவை உடையவர்களாக இருப்பதை இறைவனிடத்திலே அவர்கள் துவாவாக கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். இறைவா, இந்த உலகத்தில நீ எதையெல்லாம் ஆகுமானதாக்கி வைத்திருக்கிறாயோ அதிலே நான் தேவை உடையவனாக இருக்கிறேன். எதையெல்லாம் நீ ஹைராக இந்த உலகத்திலே வைத்திருக்கிறாயோ அதிலே நான் தேவை உடையவனாக இருக்கிறேன், எனக்கு நீ வழங்கிடு என்று இறைவனிடத்திலே துவா செய்கிறான். இறைவன் அவர்களுக்கு அவர்களுடைய துவாவை அங்கீகரிக்கும் பொருட்டு விரைவிலேயே அவர்களுக்கு ஒரு குடும்பத்தை அமைத்து தருகிறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் துவா கேட்கிறாங்க. அவர்கள் சந்ததி இல்லாமல் இருக்கிறாங்க, பிள்ளை இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ அவங்க இறைவனிடத்துல துவா செய்கிறாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பி லா தர்தனி ஃபர்தன் வ அன்த ஹைரு அல் வாரிதீன். என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டு விடாதே, நீ ஆதரவு கொள்வோரில் மிகவும் மேலானவன் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறுதியாக பிள்ளை பேர் வழங்க பெற்று நன்மாராயம் கூறக்கூடிய நேரத்தில் அவர்கள் கூறுகிற அவங்க இறைவனிடத்தில் துவா செய்கிறாங்க. ரப்பி ஹப்லி மின் மில்லக துன்க துர்ரியத்தன் தையிபத்தன் இன்னக சமய துவா. இறைவா, உன்னிடமிருந்து எனக்கு ஒரு நல்ல வழித்தோன்றலை, சந்ததியை வழங்குவாயாக. இந்த பிரார்த்தனையை நீ செவியேற்பவனாக இருக்கிறாய் என்று இறைவனிடத்தில் துவா செய்கிறாங்க. குறிப்பிடக்கூடிய வசனங்கள் எல்லாம் குர்ஆனில் வரக்கூடிய வசனங்கள், நபிமார்கள் கூறியதாகவும் இறைவன் கூறியதாகவும் கூறக்கூடிய இறைவன் சொல்லி கொடுத்த துவாக்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, ரப்பி ஹப்லி மின் அஸ்ஸாலிஹீன். இறைவா, எனக்கு நல்லடியார்களிலிருந்து என்னுடைய சந்ததியான குழந்தையை தருவாயாக என்று இறைவனிடத்திலே துவா செய்கிறாங்க. குர்ரத் ஐனுன் வஜஅல்னில் முத்தகீன இமாமா. எங்கள் இறைவா, எங்கள் மனைவியரிடமிருந்தும் எங்கள் சந்ததியிடமிருந்தும் எங்களுக்கு கண்களின் குளிர்ச்சியாக எங்களுடைய பிள்ளைகளை, சந்ததியினரை நீ வழங்குவாயாக.
அந்த அளவிற்கு நபிமார்கள் கேட்கப்படக்கூடிய துவாக்கள் இறைவன் சொல்லிக் கொடுத்த துவாவாக இருக்கிறது. குர்ஆனிலே வரக்கூடிய துவாக்கள். இதை பிள்ளை பேர் இல்லாதவர்கள், குடும்பத்திலே மனைவிமாரோடு இணக்கம் இல்லாதவர்கள், நிம்மதி இல்லாதவர்கள், திருமணம் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பு உடைய இளைஞர்கள், இளைஞிகள் இந்த துவாக்களை மனனம் செய்து கொண்டு அதிகம் அதிகமாக துவா செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த குடும்பத்தினுடைய இணக்கமான சந்ததியினர் கிடைப்பதற்கு, இப்படி குடும்பத்தினுடைய அனைத்து அனுகூலமான காரியங்களும் இறைவன் புறத்திலிருந்து கிடைப்பதற்கு நல் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த குர்ஆன் வசனங்கள் சும்மா சின்ன சின்ன குர்ஆன் வசனங்கள் தான். அதை மனனம் செய்து அல்லது எழுதி வைத்து கொண்டு நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால் நாளடைவில் அதுவே ம-, மனன் மனனம் செய்து கொள்ளலாம். இப்படி ஒரு வழிமுறையை நீங்கள் பேணுங்கள் என்று கூறி முடிக்கிறேன். வாஹிர் தான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.